வணக்கம் அன்பான நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் அன்பு நேயர்களே, உங்களோடு அற்புதமான விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறேன். இந்த கடக மாதத்தில் கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு என்ன நடக்கும்? எது நடந்தாலும் பரவாயில்ல போங்கய்யா ஆன்னு சொல்கிற மாதிரி மனோநிலை உங்களுக்கு வந்துடும். ஏன்னு கேட்டால் எப்போ பார்த்தாலும் அது வரும் இது வரும்னு நினச்சி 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 காலம்தான் வீணாக போகுது, எதுவும் வந்த பாடு இல்லையேன்னு நினைப்பீங்க. ஒரு சிலர் ஒரு சிலர் சரியாக இருக்குங்க, கரெக்டாக இருங்க, நான் எதுலேயும் தலையில்லை, அதுவாக வருது அதுவாக போகுது, நான் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லுவீங்க. ஏன்னு கேட்டால் பன்னெண்டு கூடையவன் ரெண்டில் இருக்கான், எல்லாம் விரயமான சூழ்நிலையாக தான் இருக்குது. அவன் பன்னெண்டில் இருந்துக்கிட்டு பன்னெண்டையும் பார்த்துக்கிறான். நடக்கிறது நல்லதாக நடக்குது, எல்லாம் நல்லதாக இருக்குது. என்ன இப்போ புதுசாக அதிசயமாக இருக்குது? குரு பெயர் அங்கே இருக்குது. ஆகினால சிறப்பான ஒரு புதிய புதிய விஷயத்தில் உங்களுடைய பயணமானதுக்கு குலதெய்வத்தை நீங்கள் வழிபடுவது சிறப்பு. குலதெய்வத்தை தேடி போவதும் குலதெய்வம் உங்கள் வீட்டில் வருவதும் நீங்கள் கவனிக்கலாம். இந்த மாதத்தில் கண்டிப்பாக கும்பராசி நேயர்களுக்கு வீட்டு வாசலில் குலதெய்வம் வருவதை காணலாம். அது எப்படி எப்படியெல்லாம் வரும்? குலதெய்வத்தை எப்படிங்க நான் பார்க்கறது? வாசனையாக வரும், ஒரு பெரிய காற்று மாதிரி இருக்கும். தன்னை சார்ந்த இடத்துல ஏதேனும் ஒரு வாசனை பொருள்கள் அப்படியே கமக்கமான அப்படியே நம்மளே திகைச்சு போகிற மாதிரி இருக்கும். அது எப்போ? இந்த வெள்ளிக்கிழமை, நல்ல செவ்வாய்க்கிழமை, இது மாதிரி பயபக்தியோடு நீங்கள் தெய்வத்தை வழிபட்டு கொண்டு இருக்கும்போது தான் உங்களால் உணர முடியும். முகம் கை கால் கழுவி சுத்தமாக மாலை பொழுதில் இருக்கும்போது மிக சிறப்பாக இருக்கும். சூரியன் உதிப்பதற்கு முன்னதாக பிரம்ம முகூர்த்த நேரத்திலும், சூரியன் அஸ்தமிப்பதற்கு முன்னதாக மாலை பொழுதிலும் உங்களுக்கு ஒரு உற்சாகமான உடல்நிலையும் மனப்பக்குவம் இருந்தால் நீங்கள் சிறப்பாக குலதெய்வத்தோடு சிறப்பாக இருக்கீங்கன்னு அர்த்தம். இல்லை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் தன் அறியாத தூக்கம் கெடுறதோ இல்லை நல்லா அசந்து தூங்குறதோ செய்யும். மாலை பொழுதில் செய்யலாம் செய்யலாம் செய்யலாம்னு சொல்லிட்டு செய்கிற வேலையை செய்ய முடியாமல் மாறி இருக்கும். வீட்டு விளக்கு கூட அவ்வளோ சிறப்பாக எரியாது, அப்பப்போ அணைஞ்சு போயிடும். இப்படியெல்லாம் இயற்கையாக நம்ம வளர வைக்கக்கூடிய வாழ வைக்கக்கூடிய இயற்கை பொருள்கள் உங்களுக்கு இடையூறாக இருக்கிறது என்றால் உங்கள் வீட்டில் குலதெய்வம் இல்லை.
இயற்கை பொருள்கள் சிறப்பாக பூத்து குலுங்குது, பழமாக பழுத்து தொங்குது, அணில் பறவைகள் எல்லாம் வந்து கத்துக்குது, எல்லாம் சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு இந்த கீச்சு கீச்சுன்ற சத்தத்திலிருந்து உங்களுக்கு முன்னாடி இருக்கிற பழங்கள் பழுத்து தொங்குவதிலிருந்து உங்களை வீட்டில் தேடி வந்து, அம்மா இந்தாம்மா நான் போன ஒரு பழம் வாங்கிட்டு வந்தேன் நீ சாப்பிடுமான்னு கொடுக்கறது மாதிரிலாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக குலதெய்வம் உங்கள் வீட்டில் இருக்குன்னு அர்த்தம். இது எல்லா ராசிக்காரர்களுக்கும் பொருந்தும். ஏன்னு கேட்டால் குலதெய்வம் என்பதை உணர்கின்ற காலம் எப்போது இருக்குன்னா குரு பார்வை வரணும் அதிகமாக. இப்போது குரு வந்து ஐந்தில் இருந்துக்கிட்டு உங்கள் ராசியை பார்க்கறதுனா எல்லாம் உங்களை தேடி வரும். புடவைகள் எடுப்பது, விசேஷங்கள் செய்வது, விசேஷத்துக்கு போகிறது, இது மாதிரி நிலையெல்லாம் உங்களுக்கு வரும். அது சம்மந்தமாக பேசி முடிப்பது, அதற்குள்ள வாய்ப்புகள் கிடைப்பது, இதெல்லாம் இந்த கும்பராசி நேயர்களுக்கு கடக மாதத்தில் பிறந்திருந்தால் இது நடக்கும். தடைப்பட்டது வருமா என்ற கேள்விக்கு உட்பட்டது எல்லாமே வரும். சற்று காலதாமதமாகும் சிலருக்கு, சிலருக்கு வந்து எல்லோருக்கும் முழுக்க முழுக்க நடக்கும் என்பதற்கு இது சாத்தியக்கூறு இல்லை. ஏன் கேட்டால் அவரவர்கள் பிறப்பு தன்மையை பொறுத்தது. ஆகையினால்தான் உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து உங்கள் ஜாதகத்தை கணிக்க வைத்து என்னிடம் உங்களுடைய பலனை கேட்கும்போது எவ்வளவு பெரிய அதிசயங்கள்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னு கேட்டால் உங்கள் உடல் போரில் எப்படியெல்லாம் பிரச்சனைகள் இருக்குது, எப்படியெல்லாம் சந்தோஷங்கள் கிடைக்குது கிடைக்கல, உங்களை சார்ந்தவர்கள் உங்களை எப்படி பழகுகிறார்கள், எப்படி பழக வைக்கிறார்கள் என்பதும் அதன் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். எது எப்போ நடக்கும், எப்படி நடக்கும், எந்த நிலையில் நடக்கும்னு என்பதை ஓராண்டு காலம் கணித்து கொடுக்கின்ற அந்த சார்ட் மூலமாக நெறியாக உங்கள் பாதையை எடுத்து செல்லலாம். உங்களுடைய வானமண்டலத்துக்கும் உங்களுக்கும் உள்ள இசையின் தன்மைக்கேற்ப அதை காதில் கேட்டு உங்களுடைய வாய் மூலமாக ஒரு மந்திர ஜபங்களை உச்சரிக்கும் போது அதன் மூலமாகவும் உங்களுக்கு நற்பலன் கிடைக்கும். இப்படி சுபகிஷ விஷயங்கள் எல்லாம் இந்த மாதத்தில் கும்பராசி நேயர்களுக்கு வரும். அப்படிப்பட்ட சூழ்நிலையை அடைகின்ற நீங்கள் உங்களை எப்படியெல்லாம் வைத்து கொள்ளலாம் என்றால் மிக அற்புதமாக, மிக சிறப்பாக, மிக சந்தோஷமாக நீங்கள் வைத்துக்கலாம். அப்படிப்பட்ட நிலையில் வாழ்கின்ற நீங்கள் உங்களுக்குள் ஒரு அற்புதமான தனித்தன்மை இருப்பதை விட்டு கொடுக்காக விட்டு கொடுக்காமல் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். உங்களை பலவிதமாக உங்கள் கேள்விகளுக்கு பதில் கூறினாலும் நான் பொது பலனாக கூறி வந்த இதை உங்களுடைய ஜாதகத்தோடு இணைத்து எப்படி கூற வேண்டும் என்பதை நீங்கள் கேட்கிறீர்களோ, தேவை கேட்கிறீர்களோ, அந்த தேவைக்கேற்ற உங்கள் ஜாதகத்தில் அந்த கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு அதை கணிதமிட்டு உங்கள் date of birth, time of birth, place of பர்த்துக்கு எடுத்து அதன் மூலமாக கணிதம் பண்ணி அதன் மூலமாக அதில் உள்ள நுட்பங்களை ஆராய்ந்து அதற்காக ஒரு வீடியோ, அதனுடைய விளக்கங்கள் சொல்வதற்கு ஒரு ஆடியோ, மேலும் நேரடியாக கேட்பதாக இருந்தாலும் கேட்டு முழுமையாக தெரிந்து கொள்கின்ற ஒரு சூழலை நீங்கள் உருவாக்குவதற்காக நீங்கள் கீழே கொடுக்கப்பட்ட டிஸ்கிரிப்ஷன் உள்ள அந்த எண்ணை பயன்படுத்துங்கள். என்னை தொடர்ந்து என்னுடைய பதிலை எதிர்பார்க்கும் உங்களுக்கு உங்களுடைய date of birth, time of birth வாங்கிய ஓ ஐந்து நாட்களுக்குள், இரண்டு நாட்களிலிருந்து ஐந்து நாட்களுக்குள் உங்களுக்கு வீடியோ மூலமாக எல்லா காரியமும் செய்து தருவதற்காக இந்த காலதாமதமாகும். ஆனாலும் நாங்கள் என்ன செய்தாலும் உங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் என்னை வாட்ஸ்அப் மூலமாக சந்தித்து பல கேள்விகளுக்கு உண்மைகளை தெரிந்து கொள்ளலாம் என்று கூறிக்கொண்டு உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவான்.